நானும் ஒன்றே செய்வேனே வில்லங்கம்.
உன்மனம் ஒன்று செய்வேனே வில்லங்கம்.
உனக்கு நீ உனக்கு செய்வேனே பிரசங்கம் கற்றுக்கொண்டு உனக்கே.
ஆ
சுவாமி, நீங்கள் கேட்ட பிரகாரம் பொன் பொருள் இதோ. நான் யார் அங்கே?
ஆ
பொறுமையா பொருள், பொறுமையா பொருள்.
என்ன சுவாமி?
ஹரிச்சந்திரா, காரகத்திலே வேள்வி செய்ய வேண்டும். பொன்னும் பொருளையும் அன்னவன் இடத்திலே கேட்டு பெற்று செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்ததே தவிர அதற்கட்டி ஒரு நன்னால் ஒரு முகத்தினாலை குடிக்காமலே வந்து விட்டேன்.
ம், குறிப்பிடவே இல்லை.
குறிப்பிடவே இல்லை.
அதனால்
முகத்தினாலை குடித்துவிட்டு வந்து நான் கேட்ட பொருளை பெற்று செல்கிறேன்.
ம் தடையே இல்லை சுவாமி.
அதுவரையில் நான் கேட்ட பொருள் தங்களிடமே இருக்கட்டும்.
அதுவரை நல்லது. நான் காவலன்.
சுவாமி,
கேட்டாயா மகான் உரைத்த வார்த்தையை?
ஆமாங்க.
இனிமேல் அந்த பொன் பொருள் யாருக்குரியது?
ஆஹா, அவருக்குரியது, மகானுக்குரியது.
மகானுக்குரியது. அதனால் தனியே ஒரு மாளிகை ஏற்பாடு செய்து அந்த பொன்பொருளை அதில் வைத்துவிடு.
ஆமா, ஏற்பாடு செய்து ஆஹா வைத்து விடு.
களவு என்பது போகக்கூடாது.
ஆ போகாதே, நான் காவலை ஆ காவலை நான் நானே இருக்கிறேன்.
காவலில் ஜாக்கிரதை. புறப்படு.
எவ்வளவு பொன்பொருள் கேட்டி பெரிய வட்டப்பாறை, வட்டப்பாறையின் மீது மதம் கொண்ட யானை, யானையின் மீது வீர வாலிபன் அமர்த்தி அவருடைய கரத்திலே வெள்ளி கவுண்டை கொடுத்து அதிலே ஒரு மாணிக்க கண்ணு வைத்து அவருடைய பலம் கண்டு வீசி எறிந்தால் எவ்வளவு உயிரம் போய் கீழே விழுந்து எழுகிறதோ அவ்வளவு பொன்பொருள் கேட்சி மன்னவன் கொடுப்பதாக சொல்லிவிட்டானே. எப்படி கொடுப்பார்? எந்த விதத்தில் கொடுப்பார்? ஹரிச்சந்திரா, கண்டிப்பாக நீ கொடுப்பாய். அதற்கு காரணம் வற்றாத ஜீவநதி ஓடிக்கொண்டிருக்கிறது, நெற்கதிர்கள் விழுந்து கிடக்கிறது, மக்கள் எல்லாம் அரும்பாடுபட்டு வரிபணத்தை கொண்டு வந்து உனக்கு கொடுக்கிறார்கள். அந்த வரிபணத்தை தான் எனக்கு கொடுப்பதாக சொல்லியிருக்கிறாய். குடிமக்கள் இட்ட பயிரை நாசம் செய்துவிட்டால் நாட்டிலே பஞ்சம் ஏற்படும், பட்டினியால் மாழ்வார்கள். அந்த நேரத்திலே எப்படா நான் கேட்ட பொருள்களை எப்படி கொடுக்க முடியும்? இப்பொழுது காட்டில் உள்ள மிருகங்களை நாட்டு மக்கள் யாவ விட்டு குடிமக்கள் இட்ட பயிர்களை நாசம் செய்து விடுகிறேன். சம்போ மகா.
போச்சே போச்சே பயிரெல்லாம் ஆளாக.
எப்படி கட்ட போறோம்?
பாழா போச்சு.
ஆயா போச்சு, எட்டு மொத்தம் ஆயிட்டு போச்சு.
வாழா போச்சு, வாழா போச்சு. டேய் தம்பி, டேய் அண்ணா,
ஆ,
ஆ ஓ
ஏண்டா
வயிற்றுல பயிர் மொத்தமே பிரச்சனை மொத்தம்
போச்சடா?
ஆமா
டேய், காட்டுல பிலி,
என்ன செய்யறது தெரியல.
ஆமா.
சிங்கம் எல்லாம் வருது,
ஆ புலியா?
பயிர் நாசம் பண்ணுது.
ஆமா,
யோ இல்ல இல்ல, காட்டில் உள்ள புலியா?
எப்ப நம்ம வரி பணம் கட்டுறது? பிலி,
ஏய் நான் புலிடா பாவி.
அந்த பிலி
புலி. ஏய் ஐயோ, உன் வாயில் நல்லா இருக்கும் இந்தப்பா.
என் வாயில அவ்வளோ சூடாக வராது.
ஆனா ஆனா புலி, நான் புலிய.
புலி,
புலி புலி புலி.
ஆ
ஆ ஆ
ஆ பூ புலி
நான் புலி.
காட்டில் உள்ள மிருகங்கள் வந்து பயிர் அழிச்சிடுது.
ஏய், காட்டுல மிருகம் மொத்தம் வருது.
ஆமா, ஐஸ் ஓட்டு.
பயிர் அழிச்சு போயிடுது.
நம்ம எவ்வளவுதான் கடவுளை வாங்குறது,
அதான் அவ்வளோதான்.
எவ்வளவுதான் பயிர் வைக்கிறது,
எவ்வளவு வச்சாலும்
ஆ
எல்லாமே போயிடுது.
அழிஞ்சு போயிடுது.
எல்லாமே நாசம் போகுது.
டேய், இருந்தாலும் இந்த ஊருக்கு நாட்டமுக்கார் யாருடா?
என் மாமனாரு
ஆ அதோ.
ஆமா.
என் மாமனார் இருக்கிறாரு.
என் மாமனாரை கூப்பிட்டாருதான் இது தகுந்த வார்த்தை சொல்லுவாரு.
ஆ ஆ ஆமா கண்டிப்பா.
யோ மாமா,
ஓ பெருமாய்,
மாமனாரே,
ஏய், யாரா
மாமனாரே,
ராவும் பகலும் ராட்சச நேரமும் கூச்சல் என்னடா? ராவும் பகலும் ராட்சச நேரமும் கூச்சல் என்னடா சோல? உங்க வீட்டில் இல்லையா வேலை? ஏண்டா பசங்களை நீங்க எப்ப பார்த்தாலும் ஏய் எடுக்கிறீங்க? ஏய் பையா, வீடு கட்டியா? ஏ போடுங்களா
நான் வீடு வந்தியா?
ஓ என்ன என்ன பெருமா
வடங்க.
பெரியப்பா, டே, அந்த பையனை என் வீடு குத்தி கேட்டது என்ன விஷயம்?
என்னடா என் நேரம் பார்த்தாலும் நாட்டாரு நாட்டாருன்னு தப்பா நினைக்காதீங்க. நம்ம மைனா இருந்தான் இவன். அந்த நேரத்துக்கு எதிர்காட்டுக்கு எனக்கு அவன் விரோதம். ஒரு ஐஸ் வாங்கி கொடுத்து அவன் வீட்டு கொளுத்துறாங்க. அவன் கொளுத்துட்டு வந்தான். அன்னிலிருந்து வீடு வச்சு வீடு வச்சுன்னு பேர் ஆகி போச்சு.
பெருமா, நீ சொன்னது நான் அப்படி தானே செஞ்சேன்.
என்னடா பையா டேய், எங்கன்னா சும்மா விடுறீங்களா? வயசான காலத்துல எங்கன்னா உட்காந்து கிடக்க விடுறீங்களா? கைனி கைனிக்கா போனாலும் நாட்டாரு, கொல்லிக்கா போனாலும் நாட்டாரு, ஏரிக்கா போனாலும் நாட்டாரு, குளத்துக்கா போனாலும் நாட்டாரு, சாப்பிட்டு கேள்வியா கூட பத்து தலை நாட்டாரு.
ஆ இரு
சி சனின.
என் நாட்டார் தான் கோயில்ல விளக்கேற்ற சொல்லி அஞ்சு லிட்டர் எண்ணெய் வாங்கி கொடுத்தான்.
ஆ
ஓ
ஆனா விளக்கே இல்லை, என்ன ஆச்சுன்னு தெரியல அந்த எண்ணெய்.
இப்ப தீபாவளிக்கு வர சுட்டமே என்ன?
மாமா,
பெருமா, நல்லா வாடா.
மாமா கொரோனா இருந்து போச்சு மாமா.
கொரோனா இருந்து போச்சு.
இந்த கம்யூனிட்டி ஏன்டா இட்டுன்னு வந்தீங்க? இவன் மூத்தத்திலே போய் வரலாம் நான்.
ஹலோ
டேய் முகத்துல
ஏன் என்ன என்ன விஷயம்? என்ன விஷயம்?
போறா போல.
என்ன
மாமா
ஏய், என் மேல கை வைக்காதடா, அருவா கட்ட பையனை. தயவு செஞ்சு அவனை என்கிட்ட பேசாலும் சொல்லுங்க.
ஏன் என்ன என்ன விஷயம்ன்றா?
என்ன பண்ண அவனே கேளுங்க.
என்ன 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 பண்ண படுபாய்?
ஒண்ணுமே பண்ணலையே மாமா.
ஏண்டா
என்ன ஒண்ணுமே பண்ணல.
உங்க பொண்ணை கல்யாணம் பண்ண அது ஒண்ணுதான் நான் பண்ண தப்பு.
அதான்டா பொண்ணு கொடுத்து தாண்டா முதல்ல தப்பா போச்சு உனக்கு.
உங்க பொண்ணை கட்டின மாதிரி என்ன சொல்லணும் முதல்ல.
எதை நம்பி குத்த பொண்ண?
யாரு என்னன்னு தெரிஞ்சு முதல்ல பொண்ணு கொடுத்துருங்கடா.
ஆ
தெரியாத பொண்ணை கொடுத்துட்டு மாட்டிட்டு முடிக்கிறா தான் தப்புன்றான்.
நான் எப்படி வாழ்ந்தவன் பொண்ணு
என்னப்பா நல்ல பையன் நம்பி பொண்ணு கொடுத்தோமா?
ஆ ஆ
ஆ கல்யாணம் முடிஞ்ச உடனே பொண்ணு மொழியும் மெருவுன்றதுக்கு வீட்டுக்கு வந்தாங்க.
சரி.
மெருவுன்றதுக்கு வீட்டுக்கு வந்தாங்க.
என்னதுக்கா மருவுக்கு வந்தாங்கன்னு சொல்லு.
மெருவுன்றதுக்கு
ஆ
ஆ என் மண்டாட்டி காமிக்கிறல பொண்ணு முள்ளிய வெளியே நிக்க வச்சுட்டு உள்ள போய் ஆழங்காட்சியா தண்ணி சுத்திக்கிறாப்பா.
ஆ வழக்கம்தான்.
ஆளை சுத்தும் போது இவன் கம்முன்னு தானே இருக்கணும்.
ஆ
என் பொண்ணு கையை பிடிச்சி சீண்டிக்கிட்டாங்கிறான், நோண்டிக்கிட்டாங்கிறான்.
அடாடா.
பார்த்தா என் மனசு கலந்துச்சு.
ஆ ஆ
குழந்தை உள்ள போக மாட்டேன், இவனை போய் குடும்ப கட்டுப்பாடு பண்ணின்னு வந்து என் பொண்ணை இட்டு போனான்னு சொன்னேன். அவன் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கல, என் பொண்ணை நான் அனுப்பல, என் பொண்ணை நானே வச்சுக்கிறேன்.
டே உனக்கு அறிவு தெரிய உனக்கு?
ஆ நீயே வச்சு.
ஆ அதை பண்ண குழந்தை பிறக்குமா குழந்தைங்க?
என்னப்பா ஏமா நம்ம எதுக்கோ இந்த மாதிரி சீண்டானா வீட்டுக்கு இட்டு போய் என்ன கலாட்டம் பண்ணுவான்?
சரி, அதெல்லாம் விட எங்க அத்தை எப்படி இருக்குதா?
ஆ
நைனா
அப்படிதானே
ஆ
நைனா
அவளை பத்தி கேட்காதம்மா, ரொம்ப சீரியஸ் ஆகுறான்.
என்னாச்சு தெரியல. என்ன ரொம்ப என்ன சொல்லு?
உங்க அத்தை இப்போ ஒன்பது மாசம், அடுத்த மாசம் டெலிவரி அவளுக்கு.
தலைமையிலே ஒன்று போடா.
என்ன
அதான் போதும் தலைமொழியா.
மறுப்புல குடும்ப பண்ண மாதிரி இவரு பண்றா. இது என்ன வேலை இதெல்லாம்?
வயசாக தான் ஆசை அதிகமாக ஆகணுங்க.
மாமா,
ஏடா பையா, டேய் இன்னும் எல்லாம் காளியா குட்டிலாம் கும்பலா வந்துக்கிறீங்க.
ஆ காய முடியாதுங்க.
பசி பட்டி போச்சு எல்லாமே.
என்னடா என்ன?
இனி எதுக்காக நாங்க இருக்கணும்?
இனிமேல் நாங்க இருக்க மாட்டோம்.
ஆ
ஏன்னா ஊர் நாட்டாமையா மறுப்பு மாமனாரா போட்ட மறுப்புல நான் சொல்றேன், சத்தியமா சொல்றேன், இனிமேல் இந்த ஊர்ல நான் இருக்க மாட்டேன்.
ஆ ஆ ஏண்டா
நான் வர மாட்டோம்.
ஆ நான் கூட இருக்க மாட்டேன்.
என்னடா ஆச்சு? என்ன என்ன?
நாங்க கஷ்டப்பட்டு கண்ணு மண்ணு வாங்கி பயிர் வைக்கிறோம்.
இருக்கிற காக்காணியோ அரக்காணியோ
ஆ
காட்டுங்கிற மிருதங்கம் மொத்தம் ஓடி வருது. அந்த மிருதங்கம் மொத்தத்தையும் ஆயிடுச்சு
போடுது.
மிருதங்க இல்லப்பா, டோலுக்கு டாப்பு தபேலா தபேலா யார் அவன்?
அதான் மிருகங்கள்
ஆ
நைனா மெரினா மெரினா சாரி மெரினா
மிருகங்கள் இந்த காட்டு
ஏடா காட்டில் இருக்கிற மிருகலாம் வந்து
பயிர் ஆயிடுச்சு நைனா.
பயிர் ஆயிடுச்சு போடுது.
பயிரா ஆசிஷா
ஆ ஐஷியா
ஆ,
ஆசிஷா அதனால என்ன செய்திருக்காங்கிறீங்க?
அழிச்சிட்டிய காட்டு பண்ணி தொல்லை தாங்க முடியல.
யாரும் நாட்டை விட்டு போகாதீங்க.
ஏன்
நாட்டுல மகாராஜாங்கிறாரு, அவர்கிட்ட
ஆ
எங்களால வரி கட்ட முடியாது.
அவராண்ட போய் நம்ம மோர் விடலாம்.
இந்த மோர் விடு, தயிர் விடு, முறையிடலாம்.
ஓ தயிர் விடு.
நம்ம குறையெல்லாம் மறியலாண்டா.
ஆ
மகாராஜா, ஐயா மகாராஜா எங்க
அவசியம் பாரு.
ஐயா மகாராஜா எங்க அவத்தைய பாரு, எங்க அவத்தைய பாரு, கிட்ட பையன் எல்லாம் இங்க நாசமா போச்சு.
போச்சே.
ஏய் வேற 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 ஊர்ல பெரிய மனுஷன் என்னத்துக்கிறான்?
ஐயோ ஆ ஓ சரி சரி ஆ சரி
நீ தாண்டா பிள்ளைங்கா பசங்களை அந்த பெருத்தானத்தை கொடுக்கக்கூடாது.
நாங்கள் பிறகாதான்.
என்னடா பொதுக்கூட்டத்தில் வந்து உக்காந்துக்கின்னு
ஐயோ ஐயோ மகாராஜா, ஐயோ ஐயோ மகாராஜா.
ஏய் என்னதான் சொல்லிங்கிறா? இப்படி வா. ஊர்ல நாட்டம் காட்டுனா என்னத்துக்கிறான்?
ஆ நீ இருக்க. ஆமா
ஊரு பொதுக்கூட்டத்தில் தான் பெரிய மனுஷன் இருக்கிறான். நீ இல்லாத உப்பு மிளகா விலை தெரியாத பசங்களாம் எழுந்து ஒரு ஒரு கேள்வி கேட்டுக்கிறீங்க.
ஆ ஆ ஊர் நாட்டவன் இவர் தான் எட்டுக்குன்னு செய்வார்.
நாட்டாம எத்துக்கு தான் செய்யுங்கிறாரு.
ஆ
எட்டுன்னு தான் செய்வார்.
காளியாங்குட்டி பசங்களாம் ஒரே ஆட்டம் அடிக்கிறீங்கடா.
ஆ நான் காயாமட்டி பசங்களா?
கால் விட்டு வருவாரு. பெரிய சமாச்சாரம், யாரு பேசினாலும் ஒரே ஆளா பேசணும்.
ஆ ஓ சரி சரி பேசலாம்.
பேசணும்.
ஆ பேசணும். நான் போய் பேசிட்டு வரேன்.
ஆ பேசு.
காளியாங்குட்டிலாம் ஓரம் போங்க. போயிட்டோம்.
நான் காயாமட்டி.
குடிமக்களே,
மாமா நாங்க சாப்பிட்டல ஐயா.
என்னது
நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா விலையை ஏற்றிட்டாங்களாம்.
என்ன பெருங்குடி மக்களே, நீங்களா?
குடிமக்கள் நீங்களே? அது நாங்க தாங்க. ஆமா மாமா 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 மகாராஜா, எங்க குறைவி நாங்க என்னன்னு சொல்லுவோம் ஐயா.
யாரு மாமா? ஆ, அப்படி சொல்லுப்பா. சொத்துவாயா?
தோற்றாமுண்ட
ஓ அதானே,
நம்ம குரூப்லயே சுத்தமா பேசுறான் ஒரு ஆள் தான்.
நீ ஒரு ஆள் தான், எல்லா பேரும் மோசமா பேசுறாங்க.
பின்ன பாரு, லக லகா கூட்டம் ராத்துல ஆட்டன்ற கதையா இருக்கும்.
அப்படியா?
டேய் ஓரம் போங்கடா
சரி, என்னை தேடி வந்த காரணம்
சாமி. நாங்க காட்டில இட வேண்டிய பயிரெல்லாம் நாட்டுல இருக்கிற மிருகம் போய் அழிக்குதுங்க.
உண்மைதான், உண்மைதான்பா.
என்னங்க என்ன?
காட்டுல இல்ல மிருகம், நாட்டுல தான் இருக்குது மிருகம்.
ஐயோ திருப்பி திருப்பி சொல்லிட்டா. அதான் நாட்டில் இட வேண்டிய பயிரெல்லாம் காட்டில இருக்க வேண்டிய கொடிய மிருகம் வந்து அழிக்குது ஐயா. எங்களுக்கு பீக்கு வை தெரியல ஐயா, எங்களுக்கு பீக்கு வை தெரியல ஐயா.
என்னது? பிழைக்க பிழைக்க.
அதாயா நீதாயா பெரிய மனுஷன் ஆகணும்.
நாட்டு மக்களே, உங்களுக்கெல்லாம் தலைவர் இவர் தானா?
ஆ சொல்லுங்க ஐயா. அவர் தலைவர்
ஆமா
இவர் தான் விருதுகாரா?
எங்க எங்க ஊரு நாட்டாம அவர் தான்.
பாரு சாமிய, நாக்கு போய் பெல்லில் மாட்டிக்கிது. நான் என்ன பீக்கு வை தெரியலங்க.
சொத்துவாப்பா அவருக்கு.
ஆ தொட்டு தொட்டு
ஆ நீதான் நீதான் சாமி பெரிய மனுஷன் ஆகணும்.
ஆமா ஆமா. நானா? நான் ஆண் பிள்ளையப்பா.
ஐயோ சொல்லுங்க சொல்லுங்களாண்டா.
பெரிய மனசு பண்ணி
ஆ
வாத்தா
நீங்க
பெரிய மனுஷன் அங்கே வரணும்.
பேச வேண்டிய நேரத்துல பேச மாட்டானுங்க.
மகாராஜா
பெரிய மனுஷன் இருக்கணும்.
எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க பயிர் வைக்கிறோம்.
அவன் சொல்ற அவன் பரிய.
ஆ
காக்காடி கலக்கா
நான் தோற்று நட்டேன்.
அதுவும் காகாணி கூட மதுவுக்கு நேரம் இருக்குதுங்க. மது திறந்து விட்டாங்கன்னா வெள்ளக்காடா அடிச்சு போகுது. அதான் காகாணி.
காக்கா நீ கலக்காயா?
காக்காடி கலக்கா நட்டேன், நாத்து விட்டு நட்டேன்.
ஏய் காகாணி காகாணி இடத்துல கலகா
ஓ, கலக்காய் நாத்து விட்டது நீதான்பா. இப்பதான் கேள்விப்படுறேன்.
இல்லைங்க, தப்பா நினைக்காதீங்க.
ஆனா மொத்தம் வருது
ஒரே கையில ஒரு பக்கம் நாத்து விட்டாரு, ஒரு பக்கம் கலகா போட்டிருந்தாரு. ரெண்டுத்தையும் சேர்த்து கலகா நாத்து.
எலி வந்து
தோண்டிக்கிட்டே இருக்குது,
ஆமாங்க,
ஆ
ஐயா
தோண்டிட்டு துணுட்டு போடுது.
இந்த காட்டு பண்ணி சொல்ல தாங்க முடியல.
எனக்கு இந்த
உண்மைதான்பா.
இங்கே காட்டு பண்ணி அந்த மாட்டிட்டு ஐயா. எனக்கு இந்த அரக்காணி நிலங்க நஞ்சில
ஆ, உன் நெஞ்சில இங்க இருக்குது.
நஞ்ச நஞ்ச பூமியில நஞ்ச பூமியிலங்க அதுல கரும்பு போட்டுங்க ஐயா.
ஆ,
நாமங்க நம்ம மாவட்டத்திலேயே கரும்பு பயிர் வச்சு இந்த வருஷம் கலெக்டர் எனக்கு அவார்டு கொடுக்கலான்னு இருந்தாரு.
அந்த அளவுக்கு நீ கரும்பு போட்டிருக்க.
கரும்பு நல்லா வளமா வந்ததுங்க.
ஆ,
ஒண்ணு ஒண்ணு இந்தாண்டா லாட்டு
மருந்து மருந்து எவ்வளவு போட்ட?
தீவனம் அது மாதிரி நிறைய ஐயா.
மருந்து போட்டியா?
அப்படியே வெட்டி இருந்தா கூட நாலு டின்னு ஆயிருக்கும்.
நின்றுதா?
டன்னு
தண்ணு
நாலு டன்னா
நாலு தண்ணி
தண்ணு ஆ தண்ணு.
நாலு டன்னா இருக்கு ஐயா. ஒரு சுத்திர பண்ணி வந்து மொண்டுட்டு போச்சு ஐயா. மீதி இந்த கரும்புலாம் எறும்பு இஷ்டு முடிச்சுங்க. போய்கிட்டு வை தெரியல. நாங்க எல்லாரும் நாட்டு விட்டு போலான்னு ஐயா. இதை சொல்லிட்டு போலாம் தான் வந்தா நாங்க வரோம்.
என்னது? குடிமக்களே,
ஆ போயிட்டு
வாங்கடா போவோம்.
குடிமக்களே நில்லுங்கள்.
என்னங்க?
யாரும் நாட்டை விட்டு போகவே கூடாது.
ஏ
உங்களை குறை தீர்க்கவே நான் இருக்கிறேன். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதோ பார்த்த நற்களில் தெரிகிறது, திறந்து விடுகிறேன்.
ஆமாங்க. ஆ ஆமா ஐயா,
தேவையானதை எடுத்து
மகாராஜா
நீங்க சொல்றது உண்மைதான் ஐயா.
செல்லுங்கள்.
மானம் வழிப்பையை நம்பி வீட்டுல இருந்து வர முதலா எடுத்து போய் கைனி வேலையை கொலை மட்டும் கொட்டுங்க.
ஆமாங்க.
வீட்டுல வர முதல் கிடையாதுங்க, வேற முதல்ல அட்டு போச்சுங்க. அதனால உங்க விரைய கொடுத்தீங்கன்னா
கஜானாவில்
நற்களஞ்சியம் கஜானா அது
ஆமாங்க.
நெற்களஞ்சியம்
இன்னொரு இன்னொரு வேண்டுகோள் ஐயா, நீங்களோ புரியாத வரியெல்லாம் போட்டுக்கிறீங்க.
தெரிந்து பார். என்ன
ஆமா.
ஜனவரி பிப்ரவரி தவிர மொத்த வரியும் போட்டுக்கிறீங்க.
இந்த ரெண்டு வரி தான் உங்களுக்கு தெரியுமா?
போட்டுக்கிறீங்க.
இந்த வரி
இந்த ரெண்டு வரி தான் உங்களுக்கு தெரியுமா?
ஆ அது ரெண்டு தவிர எல்லா வரியும் போட்டுக்கிறீங்க ஐயா.
எங்க எல்லாருக்கும் எங்களுக்கு தெரிஞ்சது அந்த ஜனவரி பிப்ரவரி மட்டும்தான்.
ஆமா,
அதான்
ஆனா இப்ப போய் பாரு,
வீட்டு வரன்றீங்கோ, நிலம் வரன்றீங்கோ,
ஆ
எல்லாத்துக்குமே தொட்டதுக்கெல்லாம் வரி.
கொழா வரன்றீங்கோ, நாங்க எப்படி வரி பணம்
எல்லாம்
நாட்டு மக்களுக்கு எவ்வளவு சேவை செய்து வருகிறேன் தெரியுமா?
கட்டுறது?
நான் அதெல்லாம் மறந்து விட்டீர்களா?
ஆ சொல்லுங்க.
ரூபாய்க்கு மூணு படி கவுரு விற்கிற வரையிலும் வரி பணமே கட்ட மாட்டோம்.
இவ்வளவுதானே?
ஆமா சாமி.
குறையை போக்க நான் இருக்கிறேன், வருத்தப்பட வேண்டாம்.
சரிங்க ஐயா.
அப்படியா?
இருந்தாலும் ஒரு நற்செய்தி, இப்பொழுதே புறப்பட வேண்டும் அனைவரும் ஒன்றாக.
என்னங்க? ஆ
அந்த அந்த வரி பணம் நல்லபடியா?
கானகம் தள்ளிவிடுகிறோம்.
தான்
மகாராஜா வாழ்க, மகாராஜா வாழ்க, மகாராஜா வாழ்க.
நாடு குட்டிச்சோரா போறதுக்கு காரணமே நீங்க தான். வாழ்க்கை போடுறவங்க தான்.
ஐயா
வரி தள்ளுபடி பண்ணா வாழ்கின்றீங்க, வரி போட்டா ஒய்கின்றீங்க. ஏன்னா பாய்ங்க அடங்க மாட்டேங்கிறீங்க. கம்முன்னு இருக்குடா சாமி.
குடிமக்களே, கானகம் புறப்பட வேண்டும், வேட்டையாட வேண்டும்.
ஆகட்டுங்க.
அதனால் வீட்டுக்கு ஒரு ஆள் வர வேண்டும்.
ஆ ஆ நல்லது ஐயா.
நிற்கவே கூடாது,
வீட்டுக்கு ஒரு ஆளு
மாமா
ஆ
புறப்படுங்க.
நீங்க எல்லாம் கும்பலா போயிட்டு வாங்க.
தேவையா நம்ம வீட்டுக்கு வந்து நீ போய் வந்துடு.
ஆ ஆ இருடா பரப்பு,
உன் மாமியார் தனியா மாமியார் தனியா இருப்பா, என்னை விட்டு இருக்க மாட்டான்.
மாமியார் எங்கேயும் போவாத.
ஆ ஏய், இந்த நேரத்தில் விட்டு வரக்கூடாதுடா.
நீ கூட போ.
உன் மாமியார் ஒன்பது மாசம் இன்னைக்கா நாளைக்கா டெலிவரி. நான் போய் பார்த்துக்கிறேன்.
இந்த வயசுலயா?
போய் வாங்க நீங்க.
பெருசு நான் நைஸா இருக்குது இவஜா புறப்படு.
குடிமக்களே, போகலாமா கானகம்? வாங்க.
சுவாமி, சுவாமி, போகின்ற பொழுது அழைக்கிறேன் என்று கோபத்தை கொள்ள வேண்டாம் சுவாமி.
சந்திரமதி, வந்த காரணம்
இதை பாருங்கள், எங்கு புறப்படுகிறாய்?
எங்க தெரியுமா?
எங்கே?
நாட்டு மக்கள் குறைத்திருக்க புறப்படுகிற கானகம்,
ஓட்டிட்டு போறோம்.
கானகமா?
வேட்டையாட வேண்டும் என்று.
அப்படியா?
ஆமா,
நானும் வருகிறேன்
ஆ ஆ
நீ ஒரு பெண் அல்லவா, காட்டிற்கு வரவே கூடாது.
சுவாமி.
ஏங்க அம்மா ஆயிட்டுக்கோ, நீங்களாம் போய் வேட்டாடி இருப்பீங்க, நானும் அவன் புதருக்க படுத்துக்கிறோம்.
டேய் டேய்,
என்ன என்ன பாருங்க பாதுகாப்பு, ஏன்னா தண்ணி புளியெல்லாம் வந்து அடிச்சு
ஏண்டா இதுக்காடா இட்டு போறாரு?
இந்நாட்டு ராணி மகாராணிடாவா?
மகன் தான். நீங்களாம் போய் வேட்டாடி இருப்பீங்க, நானும் அவன் புதருக்க படுத்துக்கிறோம்.
அட படுத்துக்கிறீங்களா?
அதாவது பாதுகாப்பு பாதுகாப்பு.
பாதுகாப்பு பாதுகாப்பு. பரவாயில்ல பரவாயில்லை.
சுவாமி, நீங்கள் வேட்டையாடுகின்ற அழகை நான் பார்த்து ரசிக்க வேண்டும்.
இவ்வளவுதானே, புறப்பட்டு வா.
ஆமா சுவாமி, பாருங்கள்.
குடிமக்களே, அனைவரும் சேர்ந்து வந்துவிட்டோம் கானகம்.
உண்மை உண்மை உண்மை.
இந்த கானகத்தில் ஆட வேண்டிய வேட்டை அது என்ன வேட்டை தெரியுமா?
என்ன வேட்டை?
என்ன
அதுதான் தர்ம வேட்டை.
தர்ம வேட்டையா?
தர்ம வேட்டையா?
தர்ம வேட்டை என்றால் எப்படி தெரியுமா?
எப்படி?
நம்மை எதிர்த்து வரக்கூடிய மிருகத்தை கொல்ல வேண்டும்.
ஆ
நம்மை பார்த்து பயந்து ஓடுகிறதே அந்த மிருகத்தை விட்டுவிட வேண்டும்.
ம் அப்படியா?
வீர தீரமுடன் வேட்டையால் ஆடுவோம் வாராய்.
வீரதீரமுடன் வேட்டைகள் ஆடுவோம் வாராய்.
வீர தீரமுடன் வேட்டையால் ஆடுவோம் வாராய். அதை விரட்டி ஓடும் மிருகம் அதை வாராய்.
வேற வேற செய்ய துஷ்ட புலிகளை, வேற வேற செய்ய துஷ்ட புலிகளை இன்னொரு மக்கள் இகழுவார். அமலே மிக தீரமுடன்.
வேட்டையில வேட்டை தர்மம் வெட்டி அணை கொண்டிருக்கிறானே மன்னவன். எதிர்த்து வரும் மிருகங்களை கொன்றுவிட்டு அவனுக்காக மறைத்து ஓடுகின்ற மிருகங்களை விரட்டடித்து கொண்டிருக்கிறான். விடமாட்டி ஹரிச்சந்திரா, அன்று தேவ சபையினை எனக்கு வாக்களித்தபடி மகாவிஷ்ணுவை வெண்பன்றி அவதாரம் எடுக்கச் சொல்லி உன்னுடைய அயோத்தி நாட்டையே சின்ன பின்னமாக்குகிறேன். நமோ நாராயண.
குடிமக்களே, அது ஓடுகிறது. அது என்ன வருகிறது தெரியுமா?
என்ன மிருகம்?
உள்ள வந்து குள்ளம் யானைகளை கூறியே, உள்ள வந்து குள்ளம் யானைகளை கூறியே, தொல்லை கொடுத்த
டேய் டேய் டேய், ஆமா இவ்வளவு வேக வேகமா அடிச்சியே, என்ன அடிச்ச?
அடிச்சிட்டேன். நான் அடிச்சிட்டேன். அடிச்சுட்டு அடிக்காத சமாடா. ஆ எறும்புடா.
டேய் சரியான மாட்டக்காரடா நீ.
என்ன என்ன ஏய், யார்றா அவன்?
நான் பெரிய பெரிய மிருகம்.
நான் பார்த்தேன், நான் குறி வச்சு சுடலான்னு காலை கட்டி போட்டு முதல்ல அப்படியே சாவடி.
ஆ
குடிமக்களே, காணை வந்து வேட்டையாடினால்
அடிச்ச மாதிரி எறும்பு எப்படி?
ஆ
உங்கள் அனைவருக்குமே ஓய்வா?
ஓய்வு தாகமா இருக்குது.
ம், ஆகதானே.
ஆனா ஒரே ஒரு குறை.
அதோ தெரிந்து பார்த்த தடாகம், அங்கு சென்று நீரை இறந்துவிட்டு ஓய்வு பெற்று செல்லுங்கள்.
என்ன? ஆ ஆகட்டும்.
புறப்படுங்கள்.
ஏய், போடா, போடா.
சந்திரமதி, கானக வந்து வேட்டையாடியதால் என்னுடைய உடலெல்லாம் அயசாக இருக்கிறது.
சுவாமி, அப்படியா?
நான் கொஞ்ச நேரம் ஓய்வு பெற வேண்டும்.
ஆகட்டும் சுவாமி.
நீங்கள் கேட்ட பொண்ணை நான் இல்லை என்று சொல்லவே மாட்டேன். கண்டிப்பாக தருகிறேன். இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம். சந்திரமதி, இந்த நேரத்தில் நான் ஆகாத கனவு கண்டேன் கண்டேன்.
சுவாமி, ஆகாத கனவா?
உண்மைதான்.
என்ன சுவாமி என்ன?
அன்னமே அழகுவே நானோ என்னரும் தந்தை
தந்தை
அவர் ஏழுரும் தேகோ அவர் சொர்க்கம் அடைந்த பின் தோன்றினார் ஐவே மிக்கவே நானும் மேதினில் மணந்தே
மணந்தே ஆ
அதில் ஒரு தீயை நான் அந்தனர் ஈன்றே மற்றொரு நாரியோ அவள் மலருனை இகைந்தார்.
சுவாமி
ஒருத்தி உணவு உடைகளை அவள் வெறுத்துமே சென்றார். கடைபடு மாதே என் கைதனை பற்றியே இடைவிடாழுதனல் என்ன அறியேனே.
ஆ ஆ.
சுவாமி
இப்படியெல்லாம் நான் ஆகாத கனவு கண்டேன் கண்ணி. இதற்கு விளக்கம் உன்னால் உரைக்க முடியுமா
சுவாமி, இதற்கு விளக்கம் தெரிய வேண்டும் என்றால் நம்மளுடைய அமைச்சர் இருக்கிறார் சத்தியகீர்த்தி, அவரிடம் சென்றால் விளக்கம் கிடைக்கும்.
என்றால்? ஆமா, புறப்படு போகலாம்.
வாருங்கள் போவோம்.
ஹரிச்சந்திரா, நீ கண்ட கனவினை உன்னை விட்டு பிரிந்தவர்கள் ஒன்று உன்னுடைய சிங்கம், இரண்டு உன்னுடைய நாடி, மூன்று உன்னுடைய மனைவியார், நான்கு நீ பெற்ற பிள்ளை. இந்த நால்வரும் உன்னை விட்டு போய்விடுவார்கள். கடைசியாக உன் கரப்பற்று வரக்கூடியவள் அந்த சத்திய தேவதை ஒருவள் தான். அந்த சத்திய தேவதை பிரிப்பதற்காக தான் இந்த விஸ்வாமித்திரன் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறேன். என்னடா இது, மன்னவன் வெண்பன்றியை படாது பாடுபடுத்தி விட்டானே. விடுவனா? விடமாட்டேன். மன்னவன் அரண்மனைக்கு சென்றிருக்கிறார். ஹரிச்சந்திரா, நிம்மதியா உன்னை இருக்க விட மாட்டேன்டா.
இப்பொழுது என்னுடைய நாசின் சுமணத்தினுடையாக மூன்று பெண்களை உற்பத்தி செய்து உன்னுடைய அரண்மனை கிளப்புகிறேன். சம்போ மகா
சுந்தர பெண்ணாக வந்தோம் ஐயா ஐயா.
சுந்தர பெண்ணாக வந்தோம் ஐயா ஐயா.
சுந்தர பெண்ணாக வந்தோம் ஐயா ஐயா.
மந்திர சக்தியினாலே ஐயா ஐயா, சுந்தர பெண்ணாக வந்தோம் ஐயா ஐயா. தந்தையிடத்தால் பணிந்தோம் ஐயா ஐயா, தந்தையிடத்தால் பணிந்தோம் ஐயா ஐயா. எங்களை தரணியில் ஏன் படைத்தீர் ஐயா ஐயா? சுந்தர பெண்ணாக வந்தோம் ஐயா ஐயா. கலை நான் அனுபோகம் வேண்டும், சப்த சுரமோடு சுதியோடு நான் பாட வேண்டும். கலை நான் அனுபோக வேண்டும், சதி சொல்லி நான் ஆட வேண்டும். தில்லை நடராஜன் போலவே நான் ஆட வேண்டும். சுந்தர பெண்ணாக வந்தோம் ஐயா.
ஐயா
தந்தையே, எங்கள் மூவரும் வாழ்த்துங்கள்.
வாழ்க, வளம் பெறுக, வாழ்க வாழ்க வாழ்க, மனமாற வாழ்த்துகிறேன். என் செல்வங்களா, என் குழந்தைகளா,
தந்தையே,
தந்தையே,
உங்களை ஏன் படைத்தேன்?
ஏன் படைத்தி?
எதற்காக படைத்தேன்?
எதற்காக தந்தையே?
எனக்கு அவமானம் அம்மா, எனக்கு
என்ன
என்ன சொல்றீங்க?
அவமானம்.
உங்களுக்கு அவமானமா? யாரால் ஏற்பட்டது தந்தையே? அழ வேண்டாம்ப்பா.
அழுவாதீங்கப்பா.
துக்கம் தாங்களம்மா,
அப்படியா?
துக்கம் தாங்களம்மா. அவ்வளவு அவமானம் ஏற்பட்டு போச்சம்மா.
யாரால தந்தையே?
யாரால், எங்கே எனக்கு அவமானம் ஏற்பட்டது?
யாரா?
சொல்லுங்க தந்தையே.
தந்தைக்கு அவமானம் என்றால் அதை
மகளை தாங்காது.
நாங்க சும்மா இருப்போமா?
தீர்த்து வைக்கக்கூடியது
எங்களுடைய கடமையாச்சு.
பெற்றெடுத்த பிள்ளைகளாய் உங்களுடைய கடமை.
ஆமா தந்தை.
என்னுடைய மூக்கின் துரத்தினுடைய எதற்காக படைத்திருக்கிறேன்?
எதற்காக?
யாரால் எனக்கு அவமானம் ஏற்பட்டு தெரியுமா?
யாரால?
அயோத்தி நாட்டை ஆளக்கூடிய ஹரிச்சந்திரன் மன்னவனால் எனக்கு அவமானம்.
அப்படியா?
நீங்கள் மூவரையும் இப்பொழுது எங்கு செல்ல வேண்டும் தெரியுமா?
எங்கே செல்ல வேண்டும்?
அயோத்தி நாடு செல்ல வேண்டும்.
என்று
சென்று
மன்னர் முன்னாடி ஆடி பாடி நடிக்க வேண்டும்.
பிறகு
நடித்து
நடித்த முடித்த உடனே மன்னவன் பரிசு பொருளை கொடுக்க வருவான்.
முடித்த உடனே ம்
அவன் கொடுக்கின்ற பரிசு பொருளை தடுத்து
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 நீங்களாக பரிசு பொருளை கேட்க வேண்டும்.
என்ன பொருள் தந்தையே?
மன்னவன் அமர்ந்து ஆட்சி நடத்துகின்றானே சிம்மாசனம், அதற்கு மேலே சுழன்று கொண்டிருக்கிறது அந்த ஏக பூச்சக்கர குடையின் பரிசாக இருக்க வேண்டும்.
அப்படியா? கொடுக்க மறுத்து விட்டால்
மறுப்பா, என் சொல்லுக்கு உலகின் மறுப்பா?
ஆமா தந்தையே. ஐயோ,
இந்த விஸ்வாமித்திர சொல்லுக்கு உலகின் மறு
கோபப்பட வேண்டாம் தந்தையே.
அப்படி மன்னவன் மறுத்து விட்டால் இரண்டாவது பரிசு பொருளாகி.
என்ன கேட்க வேண்டும் தந்தை?